அதே மாதிரி இன்னும் தெளிவாக விளங்கிக்கிறோமே, ரசூலுல்லாஹோட ஹதீஸ் இருக்குது. என்ன ஹதீஸ் இருக்குன்னா, ஒருவர் வந்து லா தக்லி பைன இஸ்னைனி வான் தகல்பான், நீ இரண்டு பேருடைய வழக்கை விசாரித்து தீர்ப்பளிப்பதாக இருந்தால், ஜட்ஜா இருக்க தேவையில்லை, ரெண்டு பேர் வர்றாங்க, எங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து இருக்குது, நீங்கள் பேசி முடிச்சுட்டாங்க என்று கேட்கிறார்கள். அல்லது நீதிபதியாக இருந்து கூட இந்த கேஸ் வரலாம். இரண்டு பேருக்கு மத்தியில் நீ தீர்ப்பளிக்க கூடாது. அந்த கல்பான், நீ கோபமாக இருக்கும்போது, சரியான கோபத்தில் இருக்கிற அந்த நேரத்தில் கேஸ் கொண்டு வர்றாங்க, இந்த இப்போ கொண்டு வர நாளைக்கு ஒத்தி வச்சுட்டு போயிடணும். கோபத்தில் விசாரிச்சின்னு சொன்னால் நீ வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுமாங்க. ஆத்திரம் வந்தால் என்ன செஞ்ச, புத்தி மழுங்கி போயிடும். பொண்டாட்டி சண்டை பிடிச்சிட்டு வந்திருப்பான், அல்லது ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை சண்டை வந்திருக்கும், அல்ல அதிகாரிகிட்ட சண்டை போட்டு வந்திருப்பான், ஏ இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டுருப்பாங்க, ஏதோ ஒரு டென்ஷனில் வந்து உட்காந்துருக்கும்போது கேஸை கொண்டாந்து கொடுத்தா என்ன செய்வான், பாதி பாதியாக கேட்பான், ஒன்று எடுக்கணும்னு சொல்லி விட்டுருவான், இவனுக்குள்ள அவனுக்குள்ளன்றுவான், அவனுக்குள்ள இவனுக்குள்ளன்றுவான். இரண்டா தொலைஞ்சா போதும், அவனை எப்படியோ இந்த ஆளை அனுப்பிவிட்டா போதும். இப்படியான நிலையில் ஒருத்தன் விசாரித்தானேயானால் அடுத்தவங்களுடைய விஷயம் என்ன செய்யும், பாதிக்கும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களா, லா யக்லி என்ன ஹக்கமுன் பைன இஸ்னைனி வஹுவ கல்பான், கோபமாக இருக்கும் நேரத்தில் எந்த ஒரு நீதிப நீதிபதியும் இருவருக்கு இடையே தீர்ப்பளிக்க கூடாது என்று சொல்லிட்டாங்க. இது ஹதீஸ். இதை செய்யக்கூடாதுன்னு விளங்கிக்கிறோம். இது நேரடியாக உள்ளது. இது கோபத்துக்கு சொல்லிட்டாங்கல்ல, ஏன் சொன்னாங்க? இதனுடைய காரணம் தெளிவானது. கோபமாக இருக்கும்போது தீர்ப்பளிக்க கூடாதுன்னு சொன்ன காரணம் யாரும் சொல்லாட்டாலும் அனைவருடைய சராசரி அறிவு உள்ளவனுக்கு தெரியும், விசாரணை ஒழுங்கா இருக்காது, கவனம் இருக்காது, இன்வால்மெண்ட் ஈடுபாடு இருக்காது, இதனால தான் சொன்னாங்கன்னு விளங்குதா இல்லையா? வேற எதுவும் காரணமா இருக்குமா? கோபமா இருந்தால் தீர்ப்பளிக்காது என்பதற்கு அவர்களுக்கு மத்தியில் நியாயம் சரியா கிடைக்காது என்பதுதானே காரணமா இருக்கு. விளங்கிருச்சு. இப்போ இப்போ ஒருத்தர் ஒரு நீதிபதி என்ன செய்யறாருன்னா, ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை குடிச்சு, தண்ணி சாதா தண்ணி தண்ணியை குடிச்சிட்டு வர்றாரு. வந்தால் பாத்ரூம் முட்டிக்கு நிற்கிது, பாத்ரூம் போகணும்னு. அப்போ நீதிபதி சேரில் உட்காந்துட்டாரு. அப்போ அந்த கேஸை எப்படி விசாரிப்பார் அவர்? பாத்ரூம் இப்போ இப்போ கொஞ்ச நேரத்தில் போகலைன்னா அவர் அங்கேயே பாத்ரூம் போயிடும். அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் ஒருத்தர் இருந்தால் அடை நீ தீர்ப்பளிக்காதுன்னு சொல்லலாம் அவர்கிட்ட. நீ மூத்திரத்தை அடக்கி கொண்டு ஆத்திரத்தை அடக்கி கொண்டு தீர்ப்பளிக்க கூடாது மாதிரி என்ன செய்யக்கூடாது, மூத்திரத்தை அடக்கி கொண்டு தீர்ப்பளிக்காத. என்ன ஆதாரம்? அந்த இருக்கு ஹதீஸுமோ, ஹதீஸில் ஆத்திரம் தான் இருக்கு, மூத்திரம் இல்லை. ஹதீஸில் கோபத்து கோபத்துக்கு தானே இருக்குது. கோபமாக இருக்கும்போது தீர்ப்பளிக்காதுன்னு தான் இருக்குது. நம்ம என்ன செய்வோம், ஐயா அது இருக்குப்பா, அதில் இது அடங்கி இருக்கா இல்லையா? ஆத்திரமாக இருக்கும்போது தீர்ப்பளிக்க கூடாது ஏன் சொன்னாங்க? உன்னோட கொண்டு சொல்லக்கூடாது. அதை விட பாதிக்கும் இது. ஆத்திரத்தை விட ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க முடியாதுன்னு இருக்கிற பழமொழி. அப்போ அதை கூட அடக்கி கொள்ளலாம், எதை அடக்க முடியாது, இது நம்ம கண்ட்ரோலை மிஞ்சும். அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நீ தீர்ப்பளித்தால் அவங்க எது என்ன ஆகுறது? அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டால், ஒருத்தர் வந்து சிறுநீரை அடக்கி கொண்ட நிலையில் தீர்ப்பளிக்க கூடாது மார்க்கத்தில் உள்ளது. மூணாவது ஆதாரத்தை வச்செல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அந்த ரெண்டாவது ஆதாரத்திலே சொல்லிடலாம். ஹதீஸ் ஆதாரம் இருக்குல்ல, ரெண்டாவது ஆதாரத்தை எடுத்து இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதில் அது அடங்கும், இந்த கருத்துக்குள் எது அடங்க, சிந்தித்து விளங்குற விஷயத்தை மூணாவது ஆதாரங்கிறாங்க.
ஒரு விஷயத்தை சிந்தித்து விளங்கி சொல்றது சா மேலோட்டமாக உள்ளது. இதில் விளங்குற சட்டம் என்ன? நேரடியாக கோபமாக இருக்கும் தீர்ப்பளிக்காத, நேரடியாக வழங்குற முடிஞ்சு வச்சுக்காத. அதே நேரத்தில் மற்ற இந்த மாதிரி பாதிக்கிற எத்தை வேணாலும் சேர்ந்துக்கலாம்ல. கோபம் இல்லாமல் சிறுநீர் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு பஞ்சம் குளிர் குளிர் நடிக்க இப்படி நடிக்கிட்டு இருக்கு, போர்வையில் இருக்கு, இப்போ தீர்ப்பளிச்சா என்ன ஆகுறது? இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிறது. அப்போ தீர்ப்பளிக்கும் பொழுது ரெண்டு பேருடைய வழக்கையும் விசாரிக்கும் அளவுக்கு தெளிவான மனநிலையில் ஒரு நீதிபதி இருக்க வேண்டும். மனநிலை தெளிவற்ற நிலையில் அவர் தள்ளப்பட்டு இருந்தால் அவருடைய தீர்ப்பு சரியாக இருக்காது, விசாரணை சரியாக இருக்காது. ரெண்டு பேருடைய வாதங்களையும் சரியான முறையில் செவி கொடுத்து கேட்க மாட்டார், கவனமாக கேட்க மாட்டார். இது எங்கெல்லாம் வருதோ அவ்வளவுக்கு இதை பொருத்திக்கலாம். இந்த ஒரு ஹதீஸை இதுதான் அதுக்கு ஆதாரம்னு சொல்கிறோம். அப்போ மூணாவது ஆதாரம் கேஸுங்கிறிய, நீ கேஸுன்னு சொன்னால் இதை இல்லாமல் நீ கேஸை சொல்லித்தானே சொல்லணும். என்னப்பா கேஸு இந்த இதில் இருக்கு ஹதீஸ் தானே சொல்கிற நீ, எங்கே கேஸ் எங்கே சொன்ன நீ? நீ ஹதீஸை தான்ப்பா சொல்கிற, ஹதீஸ் இல்லாமல் ஏன் கேஸு? ஒரு குர்ஆன் ஆயத்தில் இருந்து விளங்குற கருத்து, குர்ஆன் ஆயத்திலிருந்து மேலோட்டமாக விளங்குகிற கருத்து, சிந்தித்தால் விளங்குகிற கருத்து. சிலதில் இப்படி இருக்கும், சிலதில் ஒரு அர்த்தம் தான் இருக்கும். சிலதில் என்ன இருக்கும்னா மேலோட்டமாக ஒரு அர்த்தம் இருக்கு, உள்ள நுழைஞ்சு பார்த்தால் இன்னும் கொஞ்சம் ஆழமான கருத்து கிடைக்கும். சிந்தனைக்கு எட்டியதாக இருக்கணும், உளறி கொட்டிடக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் சிந்தனைக்கு எட்டக்கூடிய வகையில் இருக்குமையானால் அதை செய்வது கியாசு. கியாசுன்னு மூணாவது ஆதாரம் கிடையாது, அது அந்த ஹதீஸிலிருந்து சிந்தித்து விளங்குதல். இது மூணு மாதிரி காட்டுவாங்க, குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாசுன்னு காட்டுறது. அது நம்ம நம்புற குர்ஆன் விட்டு வெளியே வெளியேற்றிருக்கா சொல்றது. ரெண்டுக்குள்ளும் நில்லுவேன். குர்ஆன் ஹதீஸில் நேரடியாக தெரிவதும் சிந்தித்தால் தெரிவதும் சொல்லி தொலைச்சிட்டு போ. குர்ஆன் ஹதீஸில் நேரடியாக தெரிவதும் வஹி தான், அதில் சிந்தித்து விளங்குறது வஹி தான், பொருத்தமாக இருந்தால் முடிஞ்சு போச்சு கதை. இப்போ கியாசும் தனியாக ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று சொல்வதாக இருந்தால், இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து குழந்தைகள் வேணாம்னு நினைக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், குடும்ப கட்டு அதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை, கருப்பு பைய கட்டுறது கிடையாது, காப்பர்ட்டி கிடையாது, வேறு மாதிரியான நவீன எந்த விதமான வாசக்டமி இந்த மாதிரி எந்த விதமான மெத்தடும் கிடையாது அந்த காலத்தில். அந்த காலத்தில் முறை என்ன, குழந்தை உருவான நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா அந்த விந்து வெளியே வர்ற நேரத்தில் வெளியே விட்டுருவாங்க. கர்ப்பப்பைக்கு போனால் தானே குழந்தை பிறக்கும். இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள் செய்கிறாங்க. குர்ஆன் இறங்கிக்கிட்டே இருக்குது. இதை பற்றி ஜாபிர் அறிவிக்கிறாங்க, குன்னா நாசிலு அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் குர்ஆன் யன்சிலு. குர்ஆன் இறங்கி கொண்டிருந்த காலத்தில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நபி தோழர்களாகிய நாங்கள் இப்படி செய்து கொண்டிருந்தோம். யாரெல்லாம் குழந்தை வேணாம்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் எப்படி செய்வோம், அந்த குழந்தை உருவாவதற்குரிய காரணத்தை இப்படி நாங்கள் செய்து கொள்வோம். இதை வந்து குர்ஆன் எங்களை தடுக்கலை. ரசூலுல்லாஹ் வாழும்போது ஒரு சம்பவம் நடந்தால் அல்லாஹ் உடனே தடுத்துருவான். ரசூலுல்லாஹ்க்கு பிந்தி நீங்கள் செஞ்சால் தடுக்க மாட்டான், வஹி வராது. அல்லாஹ்வுடைய ரசூல் வாழக்கூடிய நேரத்தில் இவ் சமுதாயமே ஒரு தவறை ஒரு காரியத்தை செய்கிறார்கள், தவறு என்று இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான், இந்த மாதிரி செய்கிறார்கள், இது தப்பு, இதை செய்யக்கூடாதுன்றுவான். அப்போ குர்ஆன் இறங்குற காலத்தில் ரசூலுல்லாஹ் வாழுகிற காலத்தில் இப்படி அந்த சஹாபாக்கள் செய்தாங்க. குர்ஆனும் தடுக்கவில்லை, ரசூலும் தடுக்கவில்லை.
அப்போ என்ன வழங்குது? இது தடை செய்கிற காரியம் இல்லை. அதாவது குழந்தை வேணாம் என்பதற்காக கர்ப்பப்பைக்கு விந்து போகாமல் ஒரு தடுப்பை ஏற்படுத்திக் கொள்வது தவறு இல்லை என்று வழங்குது. இது வந்து இந்த காலத்தில் இந்த காண்டம் மாதிரி இந்த உரைகள் வழியாக என்ன செய்கிறான், குழந்தை வேணாம்னு தடுத்துக்கிறான். இதை செய்யலாமான்னு ஒருத்தன் கேட்குறான். செஞ்சா பாவமான்னு கேட்குறான். இல்லை, இதான் இதுலேருந்து விளங்குது, விளங்கத்தானே செய்யுது. அந்த விந்து கர்ப்பப்பைக்கு போகக்கூடாதுன்னு அன்னைக்கு தெரிஞ்ச முறையில் ஒன்று செஞ்சாங்க. இன்னைக்கு அந்த முறை இல்லாமல் என்ன செய்கிறது, வேறு விதத்தில் தடுக்கிறாங்க. அப்போ தடுத்து கொள்ளக்கூடிய விதத்தில் அதை செய்யலாமான்னு கேட்டால் அது தாராளமாக செய்யலாம், அது குற்றம் கிடையாது. இது புகாரில் ஐயாயிரத்தி இரநூத்தி ஒன்பதாவது ஹதீஸில் இருக்கிறது. இந்த இதுக்கு பேர் அசிலுமாங்க. இந்த செயலுக்கு பேர் என்னது? அசிலுமாங்க. குன்னா நாசிலு, நாங்கள் அசில் பண்ணி கொண்டிருந்தோம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில். அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம்? குழந்தை உருவாகாமல் இருப்பதற்கு டெம்பரவரியான ஏற்பாடு இதெல்லாம். அதே நேரத்தில் வந்து கர்ப்பப்பை எடுத்துடலாமா, அல்லது குழந்தை பெறக்கூடிய தன்மையை வெட்டி விட்டுறாங்களே, காயடிக்கிறது ஆம்பளைக்கு, அப்படி செஞ்சிடலாமான்னு செய்யக்கூடாது. அதுக்கு இது ஆதாரமாகாது. அதில் என்னத்துக்கு ஆதாரம் இருக்குன்னு கேட்டால், விந்து கர்ப்பப்பைக்கு போகிறத தடுக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் தடுத்துக்க, தேவைப்படும் போது நீ தடையை நீக்கிக்க, தேவைப்பட்டால் குழந்தையை பெற்றுக்கலாம், தேவைப்பட்டால் நீக்கிக் கொள்ளலாம். இந்த மெத்தேடில் அவங்க செஞ்சுருக்காங்க. அது ஒரு மெத்தடை செஞ்சாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீ என்ன வேணாலும் செஞ்சு தொலைஞ்சிருப்போம், அது மார்க்கத்து தப்பு இல்லை. அதே நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, கர்ப்பப்பை எடுத்துடுறது, அதுக்கு இது ஆதாரமாகாது. இந்த செயலில் அது வழங்காது. இந்த செயலில் என்ன வழங்கும்னு கேட்டால், கர்ப்பப்பைக்கு விந்து போகிற தடுக்கலாம், அது ஒன்று தான் வழங்குது. அப்படியான விஷயத்து கர்ப்பப்பையுடைய அந்த தன்மையை சிதைச்சிடக்கூடாது. இவனுடைய குழந்தை பெறக்கூடிய தன்மை இவனும் சிதைச்சு கொள்ளக்கூடாது. இவனுக்கு அந்த தன்மையை இருக்கணும், அவளுக்கு அந்த தன்மை இருக்க வேணும். தற்காலிகமான சில தடுப்புகளை ஏற்படுத்தி கொண்டு என்ன செய்யலாம், குழந்தை பெறாமல் இருக்கலாம் ஒருத்தர் விரும்பினால். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டால் இந்த தான் இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். புகாரில் ஐயாயிரத்தி இரநூத்தி ஒம்போதில் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். எல்லாருக்குமே இந்த வழக்கு சேர் தான் இது, அதுக்கு ஒத்து தான் வருது. அதை எப்படி குற்றமாக வராது, இது வராது. அதில் உள்ள மெத்தட் தான் இதுலையும் இருக்குது. அல்ல அதை குற்றம் பிடிக்கலன்னு சொன்னால் அது மாதிரி தான் இவனும் செய்கிறான். இவன் செஞ்சு அதோட கொஞ்சம் பெட்டரானதான் இருக்குது. ஓரளவுக்கு இதில் என்ன இருக்குது, ஒரு வகையில் செஞ்சு பார்த்தா அது விலைக்கு சொல்ல இயலாது. அவர்கள் செய்ததை விட அந்த காலத்தில் உள்ள செய்ய முடியும். இவர் இந்த காலத்தில் செய்யக்கூடிய இருக்கிற தாம்பத்தியத்தை பாதிக்காத வகையில், குழந்தையும் பேரில் தாம்பத்தியம் பாதிக்காத வகையில் ஒரு பெட்டரான ஒரு முறையாக வேறு இருக்கும் பொழுது அதையே கண்டிக்காத இறைவன் இதை கண்டிக்க மாட்டான், இதுக்குள்ளே அடங்கி இருக்குன்னு சொன்னால் இதான் ஒன்றிலிருந்து ஒன்றை வழங்குறது. சொன்னது ஒன்று, அதிலிருந்து நேரடியாக சொன்னதையும் ஒத்துக்கிறேன்னு அதிலும் செய்யலாம். அதிலிருந்து விளங்குகிற இன்னொன்று அது இல்லைன்னு வேற அர்த்தம் கிடையாது, அதுவும் தான் இருக்கு. அதில் என்கிற முறையும் நீங்கள் கடைபிடித்தாலும் குற்றமில்லை, அதனுடைய அட்வான்ஸான முறையாக இருக்கிறதை பயன்படுத்தினாலும் குற்றமில்லை. ரெண்டுலையுமே ஒரே ரிசல்ட்டு தான் என்று நம்ம இதுதான் கேஸ், ஒன்றிலிருந்து ஒன்றை வழங்குறோம். இதே மாதிரி ஒரு சஹாபி, அர்ஃபஜான்னு ஒரு சஹாபி, இவர் வந்து ஜாகிலியா காலத்தில், இஸ்லாமிய காலத்தில் இல்லை, இஸ்லாத்துக்கு முந்தைய காலத்தில் நடந்த ஒரு சண்டையில், இவருக்கும் யாருக்கும் நடந்த சண்டையோ எதில் போய் சண்டை போட்டால் தெரியல, ஜாகிலியா காலத்தில் ஒரு சண்டையில் மூக்கை வெட்டி விட்டானுவோ. இந்த அர்ஃபஜாங்கிற ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி, பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துட்டார் ரசூல்லா காலத்தில். இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி ஏற்பட்ட சண்டையில் மூக்கு அறுத்து விட்டாங்க. அப்போ மூக்கு அறுத்தா அது பார்க்க ரொம்ப விகாரமாக இருக்கும். மூக்கு வந்து நம்ம சுவாசிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, மனிதனுடைய அழகு அதுதான் நிற்கிது. மூக்கு அறுத்து நேராக ஓட்டையாக இருந்தால் பயந்து ஓடி போயிடுவோம். பேய் காட்டுறப்ப தான் காட்டுவாங்க, பேய் காட்ட அந்த மூக்கு ஓட்டை பார்த்தா பயப்படுறோம். இப்போ நேராக அந்த ஓட்டை இருந்துச்சுன்னு வைங்களேன், அது பயங்கரமான ஒரு பீதியை உண்டாக்கி போயிடும். அப்போ என்ன செய்யணும், அந்த மூக்கில் சுவாசிப்பதற்கு பஞ்சாயத்து இல்லாட்டாலும் அந்த மூக்கில் அந்த ஓட்டை இப்படி மறைச்சி இப்படி வச்சா தான் அது வந்து ஒரு ஒரு ஜீனத்தாகவும் இருக்கும், சுவாசத்துக்கும் யூஸ் ஆகுறது. நேரடியாக அந்த காற்றை இழுத்தாலும் அது ஒரு பாதிப்பாக இருக்கும். வந்துட்டு இப்படி போகும்போது அதில் ஒரு விஷயங்கள்லாம் அதில் வச்சிருக்கிறான். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு அந்த காலத்து மெத்தடில் இவர் அர்ஃபஜா என்ன பண்ணுறாருன்னா, காபிரா இருக்கும்போது இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி தங்கத்து வெள்ளியினால் ஒரு மூக்கு செய்கிறார். வெள்ளியில் மூக்கு மாதிரி செஞ்சு அதை அந்த காலத்து மெத்தடில் பொருத்திக்கிட்டார். ஏதோ ஏதோ போட்டு பொருத்திருப்பாங்கன்னு வைங்களேன். அப்போ வெள்ளியினால் ஒரு மூக்கு மாதிரி செஞ்சு அப்படி வச்சுக்கிட்டார். அப்போ பார்க்கும்போது மூக்கு மட்டும் வெள்ளையாக இருந்தாலும் இந்த விகாரம் இருக்காது, இந்த ஓட்டை நேரம் தெரியும்ல அந்த விகாரம் இருக்காது, காற்று நேரடியாக மூக்குள்ளே போகும்ல, அதெல்லாம் வராத வகையில் வெள்ளி மூக்கை செஞ்சு வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்ட உடனே இந்த மூக்கில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அதில் சளி உண்டாகிற இடம். ஒரு விரலை வந்து வெள்ளியாக மாட்டிக்கிட்டால் பஞ்சாயத்து ஒன்றும் இல்லை, அங்கே சளியெலாம் உண்டாகாது. மூக்கு என்பது என்ன, மூக்கு வாயெல்லாம் அதில் ஈரம் சளி எச்சி அதெல்லாம் வரக்கூடிய இடம் பட்டு பட்டு அதில் படும் பொழுது அந்த இவர் கிட்ட யாரும் போக முடியல. வெள்ளி மூக்கு வச்சாரா அதில் களிம்பெல்லாம் அப்படி செஞ்சு போய் கிட்ட வந்தால் நாற்று அடிக்கும், கிட்ட யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு துர்நாற்றம் ஏற்படுறத பார்க்க இஸ்லாத்துக்கு வந்த பிறகு ரசூல்லா கவனிக்கிறாங்க. இவர் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு, வெள்ளி மூக்கோடே வர்றாரு, கிட்ட வந்தால் நிற்க முடியலை. அவர் அவருக்கு அவருக்கு தெரியல, ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு அருவருக்கிற ஒரு வாடை வருது. அப்போ ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா, நீ தங்க மூக்கு செஞ்சிக்க, தங்கத்தில் இந்த இதை துருப்பிடிக்காது, இந்த களிம்பு வராது, தங்கத்தில் களிம்பு அந்த துருவாடையெல்லாம் வராது, அது தனியாக அது அதனால் மெட்டீரியலுக்கு விலை கூட மதிப்பு கூட. அப்போ தங்கத்தினால ஒரு மூக்கு மாதிரி செஞ்சு இல்லை வெள்ளி மூக்கு கழட்டி போட்டு தங்க மூக்கை மாட்டிக்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதை வந்து நசையில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று இன்னும் நிறைய நூல்கள் இருக்கிறது. இப்போ தங்க மூக்கு வைக்க சொல்லிட்டாங்களா, இது இது ஹதீஸ். அப்போ தங்க மூக்கு வைக்கலாம். நேரடியாக உள்ள சட்டம் என்ன, மூக்கு அறுத்துட்டாங்கன்னு சொன்னால் வெள்ளி மூக்குக்கு பதிலாக என்ன செய்யலாம், தங்க மூக்கு வைக்கலாம். அல்லது வெள்ளி மூக்குக்கு பதிலாண்டு இல்லை, புதுசாக வைக்கும்போது தங்க மூக்கு வச்சுக்கிடலாம். தங்கம் தடுக்கப்பட்டிருக்கு, மூக்குக்கு அந்த தடை இல்லை. தங்கம் பொதுவாக ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. மோதிரம் நீங்கள் போடக்கூடாது, செயின் போடக்கூடாது, வளையல் ஆண்கள் போடக்கூடாது தங்கத்தில். ஆனால் மூக்குக்கு மட்டும் விதிவிலக்கு, தங்க மூக்கு வைத்துக் கொள்ளலாம். மூக்கு அறுபட்டவர்கள் மூக்கை மட்டும் தங்கத்தில் செஞ்சு வச்சுக் கொள்ளலாம்னு வழங்குது. இது தங்கத்து தானே. இப்போ வந்து இப்போ உள்ள காலத்துக்கு விட்டுருங்க, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி வச்சுக்கிற, நூறு வருஷத்துக்கு முந்தி வச்சுக்கிறங்க, பல்லு போயிடுச்சு.
பல்லு போனால் என்ன செய்வாங்க? தங்கப்பல்லு கட்டுவாங்க. இப்போ மெட்டீரியல் வந்துருச்சு, தங்கமே தேவையில்லை. அது வாசமும் வராமல் அழகாகவும் இருக்கிற மாதிரி. இந்த தங்கப்பல்லு கூட மஞ்சள் அசிங்கமாக இருந்துகிட்டு இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் இப்போ நவீனமாக செராமிக் அதிலெல்லாம் பல்லுகள்லாம் இது தயாரித்து வந்துருச்சு. தேவையற்றதாக போச்சுன்னு வைங்களேன். அதுக்கு நூறு வருஷம் முந்தின்னு சொல்கிறேன். ஒரு நூறு எழுபத்தஞ்சு செராமிக் இந்த மாதிரி மெத்தட்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பல்லு போச்சு, பார்த்தா அசிங்கமாக இருக்குது. அப்போ ஒரு பொண்ணு இருக்குது, கல்யாணம் நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க, ரெண்டு பல்லு உடஞ்சி போச்சு. மாப்பிள்ளை பார்த்து என்ன செய்வாங்க? வேணாம்பாங்க, அதெல்லாம் நல்லா நல்லா இருக்காது. இப்படிலாம் வரும்போது என்ன செய்வாங்கன்னா பல்லு கட்டுவாங்க, பல மெட்டீரியலை கட்டுவாங்க. ஆனால் தங்க மெட்டீரியலை கட்டினா மட்டும்தான் அந்த வாசம் வராது. வெள்ளி வேறு பித்தாளை செம்புல கட்டினீங்கன்னு வைங்களேன், அதில் என்ன செய்யும், ஒரு மாதிரி அந்த களிம்புலாம் உருவாகி அதில் கொஞ்சம் நேரத்துக்கு அடிக்கடி பல் துலக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிரம், ஒரு நாள் இதை துலக்கலைன்னா பயங்கரமாக நாத்தம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் தங்கப்பல்லு கட்டினாங்க. இப்போ தங்கப்பல்லு கட்டலாமாங்கிறது எதை வச்சு நம்ம முடிவெடுத்தோம்? இதே மாதிரி தான், சேம் இதுதான். அதில் எப்படி மூக்கில் வெள்ளி மூக்கு இருக்கும் ஒரு துர்வாடை ஏற்பட்டு வருமோ அதே தான் வாயில் எச்சி வருது. அங்கே சளி வருது, இங்கே எச்சி வருது. எச்சியும் சளியும் ஓடக்கூடிய இடம் தான் ரெண்டுமே. அப்போ வாயில் இந்த பல்லு வந்து வெள்ளியிலையோ வேறு உலோகத்தில் இருக்குமே ஆனால் அது துர்வாடை ஏற்படுத்தும் என்று இருந்தால், வேற ஒன்று கிடைக்காவிட்டால் இப்போ என்ன செய்யலாம்? தங்கத்தை தங்கப்பல்லு வச்சுக்க, தங்கப்பல்லு கட்டிட்டு வர்றாங்க. தங்கம் கூட அஜரத்து BAYAN பண்ணுவார், அஜரத்தை தங்கப்பல்லு கட்டியிருப்பார். அதெல்லாம் என்ன ஆதாரம் என்று கேட்டால் இந்த தங்க மூக்கு தான் ஆதாரம். ஏன் மூக்குக்கு ரசூல்லா சொல்லி என்ன காரணம்? அதே காரணம் இதுக்கு சொன்னாங்க. அதே நேரத்தில் இப்போ இதில் சொன்னது தங்க மூக்கு தான், சொன்னது எது? தங்க மூக்கு தான். சொல்லாமல் உள்ள அடங்கி இருக்கிறது தங்கப்பல்லு அடங்குது, அப்படி விளங்கிக்கிறோம். அதே நேரத்தில் வந்து விரலை வெட்டி போட்டாங்க, இதுக்கு தங்க விரல் வைக்க முடியாது. ஏன்? இந்த இங்கே சளியெல்லாம் உண்டாவாது. நீ என்னத்தில் விரலை வச்சாலும் அது ஈரமாகி அப்படி களிம்பு வர்றதுக்கு வேலையே இல்லை. என்ன மாதிரி விரல் வேணால் வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இல்லை நீ அதை வைக்கக்கூடாது. வைக்கிறதா இருந்தால் மூக்குக்கு மாதிரி ஒரு காரணங்கள் பொருந்தணும். துர்வாடை ஏற்படுத்தி களிம்புகள் உண்டாகி அப்படியான ஒரு இடங்களுக்கு தான் இது பொருத்தமாகும். அது வந்து வாய்க்கு மட்டும்தான் பொருந்தும், மூக்குக்குள்ளே வாய்க்கு பொருந்திக்கிறோம். சளி அந்த ஈரம் எச்சி படுற காரணத்தினால விரலுக்கு காலுக்கெல்லாம் தங்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு அது சொல்லிக்கிறலாம். இப்போ என்ன செய்யலான்னு கேட்டால் இதை மாற்றி இப்போ சொல்லலாம். இப்போ தங்கப்பல் வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? எதுக்காக அதை அனுமதிச்சாங்க? துர்வாடையை போக்க தங்கம் தடுக்கப்பட்டு பொதுவாக தடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளி தான் அன்னைக்கு உள்ள மெட்டீரியல் கிடைச்சது, கிடைச்சது வெள்ளி வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு அதை விட சிறந்தது எது? தங்கத்தினால் உள்ளதை விடவும் சிறப்பானதை வந்து செயற்கையாக கண்டுபிடிச்சிட்டான் மனுஷன். பல்லு மாதிரியே இருக்கும், பல்லை விட கூட நல்ல வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல்லாம் கண்டுபிடிச்சி வாடகைகள்லாம் வராமல் அப்படி செயற்கையாக கிடைக்குமே. ஆனால் இப்போ ஏன் தங்க தங்கம் தடுக்கப்பட்டிருக்கல, இல்லாத தானே செஞ்சாங்க, உனக்கு வேற ஒன்று கிடைக்குதுல்ல, இப்போ நீ வைக்காத. அந்த எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு தான் தங்கப்பல் கூட வைக்கலாம். அது இப்போ நின் இப்போ நீங்கிருச்சு பாருங்க. இதான் கியாஸ். அதில் ஒன்று வழங்குறது என்னன்னு கேட்டால் தகுந்த காரணங்கள் அடிப்படையில் ஒன்றை சிந்தித்து வழங்குறோம் இல்லையா, இதுதான் கியாசுன்னு தனியாக தூக்கிட்டு வர. கியாசுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, கியாசுன்னு ஒன்று இருக்குது. ஹதீஸில் உள்ள உள்ள தரப்ப கியாசுங்கிறீங்க, ஹதீஸில் உள்ள அடங்கி இருக்கிற கருத்து வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் கியாசுங்கிறவங்களேன்.